பச்சை வண்ணங்களில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா இந்த கூடைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு ஒருத்தங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பத்து கூடைகள் கேட்டிருந்தாங்க. இதை டீட்டெயிலாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கில் பண்ண கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுன்னு வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். சரி வாங்க, இந்த கூடைகள் பற்றி நம்ம டீட்டெயில் பார்க்கலாம். பூஜா கூடை இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் மாடல்ஸு, ரெட் கலரும் க்ரீன் கலரும் சேர்ந்து போட்டிருக்கோம். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பூஜா கூடை, பிங்க்கும் ஸ்கை ப்ளூ கலரும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கூடை பார்த்திங்கன்னா தாமரை பூஜா கூடை, பச்சை கலரும் பிங்க் கலரும் ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். இது நார்மல் பூஜா கூடை, ஆரஞ்சு கலரும் ப்ளூ கலரும் சேர்ந்து போட்டிருக்கோம். அப்புறம் இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா இதுவும் தாமரை கூடை தான், பூஜா கூடையிலேயே. இதுவும் க்ரீன் கலரும் ரெட் கலரும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்போம். இந்த கூடை பார்க்குறதுக்கே ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு கேண்டிலு, பாக்ஸ் கேண்டிலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருட்டு கேண்டில், எல்லாவோட கைப்பிடிகளும் நம்ம இந்த கூடைகளில் போட்டிருப்போம். இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கட் not கூடை. இது வந்து பிங்க் கலரும் ப்ளூ கலரும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி. அதே மாதிரி இதுவும் பிஸ்கெட் not கூட தான். ஃபுல்லாக வந்து அடியிலேருந்து மேல் பாகம் வரைக்குமே பிஸ்கெட்லேயே போட்ட கூடை. இது வந்து எல்லோ கலரும் க்ரீன் கலரும் ரெண்டும் சேர்ந்து. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது மினி பேஸ்கெட் கூடை. இது வந்து நார்மல் நாட்டு, அடியில் வந்து நார்மல் not போட்டு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் நாட்டில் போட்டிருப்போம். இது வந்து பிங்க்கும் ப்ளூ கலருமே அதே சேம் கூட தான் இந்த கூடையும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரே கலர், சிமெண்ட் கலர்னு சொல்லலாம். சிமெண்ட் கலரும் எல்லோ கலரும் ரெண்டும் சேர்ந்து. அப்புறம் இந்த கூடை பார்த்திங்கன்னா சிவன் கண் கூடை. இது வந்து வீடியோக்கு தான் நல்லா இல்லை, ஆனால் நேரில் பார்க்க செமையாக இருக்குது. சேண்டல் கலரும் ஸ்கை ப்ளூ கலரும். இது வந்து நான் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும் இந்த கூடை. இந்த கூடை பத்து கூடைகளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கைப்பிடியும் நம்ம போட்டிருப்போம். இது மாதிரி கூடைகள் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எங்களுக்கு அனுப்பிச்சா போதும். உங்களுக்கு எந்த மாதிரி கூடைகள் வேணுமோ அந்த மாதிரி நாங்கள் டிசைன்ஸு எல்லாமே நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் போட்ட கூடைகள் நம்ம சேனலில் பார்க்க நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட். உங்களுக்கு ஒயர்கள் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். வேறு டீட்டெயில்ஸ்க்கு ஒயர்களை பற்றி கூடைகளை பற்றி கேட்கனாலும் நீ நீங்கள் வந்து நேராகவே ஸ்ட்ரெயிட்டாக வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு டவுட்டில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூடைகள்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க.